வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வேட்பாளராக நிக்கிறவங்களுக்குலாம் நிறைய இது வருது, மிரட்டல்கள் வருது. அதுக்கப்புறம் விலை பேசுறாங்க, இங்க வந்துருங்க நாங்க நிறைய காசு தரோம், சீமானை விட்டுடுங்க அப்படின்லாம் சொல்லி விலை பேசுறாங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி ஐயா பாக்குறீங்க? உங்களுக்கு வந்திருக்கா அந்த மாதிரி பேச?
நான் நான் நானும் வேட்பாளராக தான் நிற்கிறேன் திருப்போரூர் தொகுதியில். திருப்போரூர் இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் இது வரைக்கும் இன்னும் எனக்கு மிரட்டல் வரல. வந்தாலும் நல்லது தான். ஆனால் எந்த கட்சியிலேருந்து வரும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
திமுக, அதிமுக, தவெக,
திமுகவில் வந்தால் அந்த திமுக தலைவர் ஸ்டாலின் தொகுதியிலே நான் நிற்க வேண்டியிருக்கும். அப்போ அவர் எப்படி மிரட்டுறாருன்னு உலகத்துக்கு நான் சொல்கிறேன். மற்ற எந்த கட்சி வந்தாலும் இப்போ தவெக மிரட்டினாங்கன்னா விஜய்க்கு எதிர்த்து அந்த போ தொகுதியில் போட்டிடுறேன். அவர் எங்கே போட்டியிட போகிறான்னு தெரியல, நான் அங்கே போட்டியிடுவேன்.
அது அந்த பிரச்சனை அது உங்களுக்கு பயமா இல்லையா ஐயா?
பயம் இல்லை. இது எனக்கு அம் நாற்பது வருஷம் ஆச்சு அரசியல் வாழ்வு, இது எனக்கு பயம் இல்லை. ஆனானப்பட்ட யூபியே பார்த்துட்டு வந்துட்டோம். யூபியில் வெற்றி அடைஞ்சு எம்பியாவெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம். அதனால் இதெல்லாம் வந்து சில்லறை வேலைங்க, இது ஒரு பிரச்சனையே இல்லை எங்களுக்கு.
இப்போ வந்து
தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து போட்டியிடுறதா சொல்லியிருக்காங்க, செய்தி வருது.
அவருக்கு
சீமானுக்கு பிறகு அவங்க சொல்றதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவருக்கு என் வாழ்த்துக்கள். தமிழ் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இரநூத்தி முப்பத்தி நாலு இல்லை, பக்கத்தில் கேரளாவிலையும் நிற்கலாம், ஆந்திரா இருக்குது, கர்நாடகா, எல்லா தொகுதியிலுமே நிற்கலாம். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இப்போ உங்களுக்கு காசு பேசுறாங்களா, பேரம் பேசுறாங்களா, பேரம் பேசுறது வருது அப்படின்னு சொல்றாங்க, பேரம் பேரம் பேசுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
இன்னும் யாரும் பேச பேரம் பேசலை என்கிட்ட.
பேசுனா என்ன ஐயா சொல்லுவீங்க?
பேசுனா அது என்னன்னு பார்ப்போம். உலகத்துக்கு சொல்ல வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்குல்ல. ஜனநாயகத்தை எவ்வளோ மதிக்கிறாங்கங்கிறது அதோட நோக்கம். ஜனநாயகத்தை மதிக்கணும். உண்மையான ஜனநாயகத்தின் துணையோடு தான் நாங்கள் போட்டியிடுறோம். இந்த மாதிரி பேரம் பேசிக்கிட்டுலாம் பண்ணோம்னா அப்போ என்னத்துக்கு அவங்களுடைய தேர்தலில் நிற்கணும்? ஒரு முதலீடு, அதுக்காக தான் நிற்கிறாங்க, அவ்வளவுதான்.
எவ்வளவோ கட்சி இருக்கு, நீங்க வந்து ஏன் நாம் தமிழர் கட்சியை சூஸ் பண்ணி அங்க நிக்கணும், ஏன் சீமான் அவர்கள் கூட இணையணும்னு நினைச்சீங்க?
சீமானின் கொள்கையும் நான் பணியாற்றிய பகுஜன் சமாஜ் கட்சியும் ஒரே கொள்கையில் இயங்குகின்றன. அங்கு வட இந்தியாவில் பகுஜன் சமாஜ் கட்சி என்ற பெயர், இங்கே தமிழகத்தில் அதன் பெயர் நாம் தமிழர் கட்சி. இந்த ஒரு வித்தியாசம்தான் நான் பார்க்குறேன். கொள்கையில் மக்களை ஒன்றிணைப்பதில், அதற்குண்டான தேர்தலை சந்திப்பதில், ஆட்சி நடத்தப் போவதில், வாக்காளர்களை நம் பக்கம் கொண்டு வருவதில், பணம் கொடுக்காமல் ஜனநாயகத்தை காப்பு அனைத்து விதத்திலும் இரண்டு கட்சிகளும் ஒரு பக்கத்தின் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக நான் பார்க்கின்றேன். அதனால் இந்த கட்சியில் இணைய வேண்டிய கட்டாயம். இதுவே நான் மிக தாமதமாக சேர்ந்தேன். பத்து வருடங்களுக்கு முன்னால் நான் அண்ணன் சீமானோடு சேர்ந்திருந்தால் இன்னொரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருப்பேன்.
இங்கேயும் பகுஜன் சமாஜ் கட்சி இருக்கு, அதுல சேர்ந்துருக்கலாம்ல. இங்கேயும் கட்சி இருக்கு, பகுஜன் சமாஜ் இங்கேயும் இருக்குல்ல.
எங்க அதனால தான் வெளியே வந்தேன். அங்கே போக்கு சரியில்லை, நடத்தை சரியில்லை, போகிற பாதை சரியில்லை. கான்சிராம் உயிரோடு இருந்த வரைக்கும் சரியாக இருந்தது. அதன் பிறகு அதன் போக்கில் பெரிய மாற்றம்.
அது ஏற்புடையதல்ல. என்னை போல கொள்கைவாதிகளுக்கு அது ஏற்புடையதல்ல.
சீமான் அவர்கள் என்ன ஐயா சொன்னார் உங்களை வேட்பாளரை திருப்பூர்ல நிக்க வைக்கும் போது?
அது ஒரு பொது தொகுதியை தேர்ந்தெடுத்தார். நீங்கள் பொது தொகுதியில் நிற்க வேண்டும் சொன்னார். ஏன் அப்படின்னு கேட்டேன். நான் ஒரு ஜாதிக்கு உரிமையானவன் கிடையாது. அனைத்து ஜாதிகளையும் நான் அனைத்து விதத்திலும் பயன்படுத்த வேண்டும். சமத்துவத்தை நான் அப்பொழுதுதான் உருவாக்க முடியும். இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியல் சாசனம் சொல்வது சமத்துவத்தை வலியுறுத்துகிறது, சகோதரத்துவத்தை வலியுறுத்துகிறது. அந்த ஒரே காரணத்துக்காக என்ன பொது தொகுதியில் நிறுத்தியிருக்கிறார்கள். இப்போ வெறும் ஷெட்யூல் காஸ்ட் மட்டும் ஓட்டு போட மாட்டாங்க, அனைவரும் ஓட்டு போடுவார்கள். அதுதான் அதந்த ஒரே காரணத்துக்காக.
இந்த மாதிரியான நீங்க இவ்வளவு வருஷமா செயல்பாட்டுல அரசியல் கட்சியில இருக்கீங்க, இவ்வளவு வருஷமா அரசியல் இருக்கீங்க, இந்த மாதிரியான பொது தொகுதியில ஒரு ஒரு அந்த அந்த சாதி இல்லாத ஒரு நபரை நிறுத்துறது, அந்த தைரியம், அந்த ஒரு இது வந்து எப்படி பாக்குறீங்க? அந்த அரசியல் பண்பு எப்படி பாக்குறீங்க?
இது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வேலையாக இருக்கலாம். ஆனால் வட இந்தியாவில் கான்ஷிராம் அவர்கள் மூன்று முறை எம்பி ஆனார்கள். மூன்று முறையும் அவர் நின்றது பொது தொகுதியில் தான் நின்றார்கள். பஞ்சாபிலே ஹுஷார்பூரில் நின்று ஜெயித்தார்கள், யூபியிலே இட்டாவாவில் நின்று ஜெயித்தார்கள். இப்படி அவர் பொது தொகுதியில் நின்று தான் ஜெயித்தார்கள். எனவே அந்த அரசியல் எனக்கு நன்றாகவே புரியும். அது நமக்கு இந்தியாவிற்கு தேவை. அதன் அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்கள் இதை பொது தொகுதியில் என்னை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, கண் நிற்க வைத்திருக்கின்றார்கள்.
வெற்றி பெறுவார்கள்.
வாழ்த்துக்கள். நன்றி.